இன்னைக்கு புதுக்கோட்டை ஸ்பெஷல் ஒரு மாசான ரெசிபி புதுக்கோட்டை முட்டை மாஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த முட்டை மாஸ் செய்கிறதுக்கு 5 முட்டையை வேக வச்சு எடுத்துருக்குறோம். இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். வெறும் பேனில் மிளகு 1 டீஸ்பூன், ஜீரகம் 1 டீஸ்பூன் சேர்த்து நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து இதை ஆற வச்சு பவுட்ரு பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் கருவேப்பிலை போட்டு தாளித்து பொடியாக நறுக்கின 2 பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் பொடியாக நறுக்கின 2 தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதும் 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், நம்ம ஏற்கனவே பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற மிளகு ஜீரக பொடி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டை பீசஸை ஆட் பண்ணி இந்த மசாலாவோட 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த முட்டை மாசோட ஸ்பெஷலே கடைசியாக இதில் ஆட் பண்ணுற சிக்கன் குழம்பு தான். 1 கப் சிக்கன் குழம்பை இப்போ ஆட் பண்ணி இந்த மசாலாவில் 2 நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த முட்டை மசாலாவில் சிக்கன் குழம்பும் சேர்ந்து பார்க்கவே ரொம்ப நல்லா வந்திருக்கு. கடைசியாக மல்லி இலையை தூவி இறக்குனா அட்டகாசமான புதுக்கோட்டை முட்டை மாஸ் ரெடி.